வணக்கம் உறவுகளே, வலம்புரியில் அடுத்த முயற்சி சினிமா செய்திகள்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
<laughs> சினிமா பற்றிய செய்திகள் வருது. நாங்கள் சினிமா செய்திகளை தரலாம் இருக்கிறோம். இல்லை கமலஹாசன், எங்களுடைய தலை அஜித்குமார், மற்றது எங்களுடைய சசிகுமாரை பற்றி எல்லாம் இருக்கு. சசிகுமார் இலங்கையை பற்றியும் சொல்லியிருக்கிறார். அஜித்குமார் என்னத்தை பற்றி சொல்லுவார்னு தெரியும் தானே, கார் ரேஸாக இருக்கும் அவருக்கு, அல்லது நடிப்பாக இருக்கும். இதுதான் அவற்ற விளையாட்டு.
ம்.
மற்றது முகம் பத்து கமல் தசாவதாரம் நடிச்சவர் தானே என்ன, அவர் முகம் பத்துண்டு பத்து விடயங்கள் போட்டிருக்கு. அவருக்கு விருப்பமான விடயங்களோ இன்னும் இப்போ பத்து விடயங்கள் போட்டிருக்கு அவரை பற்றி பார்ப்போம் என்னண்டு.
ஆ.
கமலஹாசனுடைய ரசிகர்களுக்கு நாங்கள் இது சமர்ப்பணம் செய்கிறோம். சரியா?
ம்.
முகம் பத்து கமல். உலகின் அத்தனை அதி உன்னத சினிமாக்களும் புத்தகங்களும் கமலின் சேகரிப்பில் இருக்கின்றன. மிக நவீனமான ஹோம் தியேட்டரும் உண்டு யாருக்கு அவருக்கு. மிக நெருங்கிய நண்பர்களை அங்கே சென்று திரைப்படம் பார்க்கவும் சினிமாக்களின் அணிவகுப்பை தரிசிக்கவும் வைப்பதில் பெரு விருப்பம் கொண்டவர் ஆர் கமல்ஹாசன்.
எப்படி?
இப்போதான் தெரியுது எங்களுக்கு பற்றி, மக்களுக்கு உறவுகளுக்கும் தெரியப்படுத்துவோம்.
ஆ.
ஆறாக இருந்தால் தண்ணி குடிக்க வேண்டும், ஓ குளமாக இருந்தால் மீன் பிடிக்க வேண்டும், ஓ என்பதுதான் அவரது உணவு கொள்கை.
ஓ! ஓ! ம்.
ஆனால் ஐயர் தெரியுமா, அவர் அவர் பிராமண குலம் தெரியுமோ?
ஆ, ஆ.
ஆனால் எல்லாம் ஆடிதான். அவருக்கு க கடவுள் நம்பிக்கை இல்லை தெரியுமா? அது அவர் தான் சொல்றவர், கடவுள் இல்லை, ஆனால் இருந்தால் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
ஓ! அது சரி. ஆனா இருக்கு.
பல நாடுகளின் பாரம்பரிய உணவுகளை விரும்பி சாப்பிடுவேன்.
ஆ.
ம் ஊர்வன பரப்பன ஓடுவன என அனைத்தையும் சாப்பிடும் அசைவ பிரியர்.
ம். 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 ம்.
ஆக்டோப்ஸ், என்னடா ஆக்டோபஸ் கூட அவர் விரும்பி சாப்பிடும் உணவு.
ம்.
என்னடா ஆக்டோபஸ் தெரியுமா உனக்கு?
ஓ! சாமான் தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. கேள்விப்பட்ட மாரி கிடக்குது பார்ப்போம்.
எனக்கும் தெரியா. ம் மூன்று, கருப்பு நிற உடைகள் பிடிக்கும்.
ம். ம். விளங்குதா உங்களுக்கு?
ம் தலைய தலையப்பட் தலைய தலையப்பட்டு வேட்டி கட்டி கொண்டு வந்தால் அன்று முழுக்க உற்சாகம் மூட்டில் இருப்பேன்.
என்ன கலருண்டு? ம்.
பாத்தியோ? வகை வகையான மணிக்கூடுகள், பேனாக்கள், ஜீன்ஸ் பேண்டுகளில் விருப்பம் கொண்டவர்.
ம்.
எங்கண்ட டாக்டர் மாதிரியோ, டாக்டருக்கு இந்த கோட்டுவல் சேட்டுகள் ஒரு ஒரு விருப்பம் தனி விருப்பம் சொல்கிறது.
விருப்பம். ம்.
எனக்கு இதுதான்டாப்பா உழைக்கிறது எல்லாம் எனக்கு இதுதான்டாப்பா, இது கோட் ஷூட்டுக்கு பேருந்து டாக்டரை பற்றி கதைக்கணும் வந்துடும் என்ன அது.
ஆ. Archuna doctor.
ஓ ம் அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்த உடுப்பு நட எனக்கும் போட ஆசை தான்.
ம். எங்கட அப்பாவுக்கும் அது பிரச்சனை ஒன்று இருக்குது.
ம் எனக்கு உடுப்புகள் நீட்டாக போடுவோம். ஆனால் உடுப்புகள் போடுறதுக்கு அதுவும் வேணுமே, எங்களுக்கு காசும் வேணுமே.
சல்லி வேணும் தானே. எங்களுக்கு ஷர்ட்டே மாத்துறதுக்கு பாருங்களேன்.
ஆனால் ஆனால் நாங்கள் பழைய ஷர்ட்டோட அயன் பண்ணி மட்டும் போடுவோம் படியா.
போடுவோம்.
ஆனால் போட ஆசை இல்லையாட்டி இல்லை தானே என்ன. ம் பெரும் தொகு பெரும் தொகுப்பாக்கும் அளவுக்கு கவிதைகள் எழுதி வைத்திருக்கிறார்.
ஆ.
எழுதி முடித்தது நண்பர்களுக்கு அனுப்பி அபிப்பிராயம் கேட்பேன்.
ஆ.
நல்ல மூடு இருந்தால் குரல் ஜாலங்களுடன் கவிதைகளை நண்பர்களுக்கு வாசித்து காட்டுவார்.
சு.
இருந்தும் ஏனோ இன்னமும் தொகுப்பாக வெளியிடாமல் தாமதிக்கிறார் கமல். கணக்க வச்சிருக்கிறார் இவர். நானும் கேள்விப்பட்டேன், இவர் சில அந்த பிக் பாஸ்லேயும் கதை கேட்க சொல்லி நிறைய கவி, நல்ல ஒரு கவிஞன், பாடகர், எல்லாம் பாடல் ஆசிரியர் தெரியும் தானே அவரை பற்றி. சகலகலா வல்லவர்.
வல்லவன்.
அதுதான் கடையில் உலகநாயகன் ஆக்கிவிட்டாங்க.
ம்.
அஞ்சு, நடிகர்களில் Sivaji, M R Radha, S V Rangarao மற்றும் மோகன்லால் ஆகியோரை பிடிக்கும்.
ம்.
மோகன்லால் தெரியுமா போயிருக்கிறார், சூப்பர் ஆள், எனக்கும் பிடிக்கும்.
தெரியும், தெரியும். ம்.
நடிகர்களில் நடிகைகளில் ஊர்வசி, கோவை சரளாவை நடிப்பில் நடிப்பு பிடிக்கும்.
ம்.
பத்தி ஊர்வசிൻ്റെ கோவை எங்கே போயிருக்கிற நடிப்பு தான் அவருக்கு திறம், ஆக்கள் இல்லை நடிப்பு.
நடிப்பு.
இது தவிர மேற்கத்திய நடிகர்களின் பெரும் பட்டியல் இருக்கிறது.
ஆ.
தன்னை வேறு தளத்துக்கு அழைத்து வந்தவர்கள் அன அனைந்து என பெருமைப்பட்டுக் கொள்வார்.
ம். ம், ம், ம்.
அனந்து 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 என்று பெருமைப்பட்டுக் கொள்வார், பெருமைப்பட்டு சொல்வார். மறைந்த நாகேஷுடன் கமல் கொண்ட உறவு அப்பா மகன் போன்றது. தன் படங்களில் ஹேராம் அவருக்கு மிகவும் இஷ்டமான ஹேராம் படம் நடிச்சிருக்கிறார்.
ஆ.
அதில் அவர் மகன் உறவு, மகன் மாதிரி தானே அவர் பழகுவார் என்று நாகேஷன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். பார்த்தேன்னா ஓ ரெண்டு பேருக்கு நல்லா வழி போகும்.
ஆ.
நாகேஷன் நடிப்பு தெரியுமா உனக்கு? நகைச்சுவை என்றுதான் தெரியும். நகைச்சுவை மட்டும் இல்லை, குணச்சித்திர நடிகர், வில்லன், கதாநாயகன், சகல பாத்திரங்கள்லையும் இறங்கினா அதே தான் கதாபாத்திரம் கதாநாயகனாக கனப்படம் நடிச்சிருக்கிறார். அது ஓ நீ வேற முதலெல்லாம் கணக்க நீர்க்குமிழி, எதிர்நீச்சல் அப்படியெல்லாம் பார்த்துக்கிறேன்.
நா நாகேஷ் ஐயாவா? ஆ. ம். ஆ.
அது கொஞ்சம் ப பழைய படம் வந்து இப்போ இப்போ நாங்கள் சின்ன ப என்னடா என்னடா பார்த்துருப்போம் பார்த்துருக்குறேன் நான்.
ம்.
எனக்கு இந்த நடிப்பு திறன் கமல்ஹாசன் படங்கள், நாகேஷின், சிவாஜியின் படங்கள் பார்க்குறோம். இப்போ முப்பத்த படங்கள் அஜித் தான் பார்ப்பேன். முப்பத்த படம் எல்லாம் பார்க்கலாம், விஜயனையும் பார்க்கலாம். ம் அப்போ அடுத்தது ஆறாவது, ஜெயகாந்தன் மேல் பற்றையும் கண்ணதாசன் மேல், ஜெயகாந்தன் எழுத்தாளர், கண்ணதாசன் மேல் பிரிய பிரமிக்கத்தக்க மரியாதையையும் வெளிப்படுத்துவார்.
ம்.
ஜெயமோகனோடு அடிக்கடி உரையாடல் நடத்துவார். அவரது அணு அணுக்கமான நண்பர் கிரேசி மோகனின் இழப்பு அவரை மிகவும் வருத்தி விட்டது. கிரேசி மோகன் இறந்துட்டார் இல்லையோ.
ம்.
ம் ஏழாவது, கடவுள் மறுப்பாளர் தான், ஆனாலும் ஆத்திகத்தை ஒரு நாளும் விமர்சித்த விமர்சனம் செய்ததில்லை.
ம்.
அதுதான் வெற்றி வாழ்க்கையிலே. எதிர்ப்பாக இருக்கிறான். நாங்கள் நாங்கள் ஒதுங்கி போகலாம், பின் அதை பற்றி ரெண்டோண்டு தேவையில்லா விமர்சனங்கள் செய்யக்கூடாது.
கதை. ம்.
மகள் கோயிலுக்கு சென்று வழிபட்டாலும் அதில் தலையிட மாட்டார். மகள் ஸ்ருதி இசை கற்க விருப்பம் தெரிவிக்க முறையாக கற்றுக்கொள்வதற்கு வெளிநாடு அனுப்பினார்.
ம்.
அவரது விருப்பம், அவரது சுதந்திரம். எட்டு, இளையராஜா மேல் எப்போதும் கூடுதல் பிரியம். கமலின் பெரும்பாலான படங்களுக்கு ராஜாவே இசை. தன்னுடைய ராஜ்கமல் கம்பெனிக்காக ராஜா போட்ட பாடல்களை வைத்தே ராஜாவின் கச்சேரி ஒன்றை நடத்தும் திட்டம் இவருக்கு இவ இருவருக்குமே இருக்கிறது.
ம்.
பிரியா படத்தில் ராஜா இசையமைத்த ஹே பா ஹே பாடல் ஒன்று, ஏ பாடல் என்ன பாடல் தனக்கு கிடைத்திருக்க வேண்டும் என்று கமல் அது ரயனி தான் அந்த பாட்டு.
ம். இது ஏ பாடல் ஒன்று.
ஓ ராகம் ஒன்று சேரும் போது உந்த கீதம் என்னை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
ஆ. எப்படி பாட்டு? நீண்ட நாள் நான் இது போட்டு கொஞ்சம் இன்றைக்கு போடத்தாம போல.
மின்னல் உந்தன் பெண்மை இணை காக்கும் ஆயுதம். ஆ, அருமையான பாடல்.
ஓ! எப்படி பாட்டு என்ன?
அது அவருக்கும் விருப்பம் பத்தி. அவர் தனக்கு விருப்பம் என்று ஆசைப்பட்டவரான், தனக்கு வந்திருக்கணும், ஆ ரைட்டை போட்டுறதே என்று அவருக்கு.
ம். ஆ. <laughs>
ஒன்பது, கமலுக்கு எப்போதும் சினிமா சென்டிமெண்ட்டுகளில் துளியின் நம்பிக்கை கிடையாது.
ம்.
சாகேத் Ram this is pay pack up time. இதுதான் கேராம் படத்தின் முதல் வசனம் என்றால் நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள்.
என்னண்டு?
அதுதான் எனக்கும் விளங்கியது, ஒன்றும் விளங்கியது எனக்கு.
<laughs>
சென்டிமெண்ட்களில் துளியும் நம்பிக்கை கிடையாதாம்.
ம்.
சாகேத் ராம் திஸ் திசவு திசை this is pack up time.
ம்.
இது நான் நினைக்கிறேன் சினிமா தன்மை எனக்கு விளங்குகிறது. இதுதான் கேராம் படத்தின் முதல் வசனம். வசனமாம் என்ன
சகோத்திரம் this is pack up time.
Back up time என்னென்று எனக்கு விளங்க யாரும் தெரிஞ்சா சொல்லுங்கப்பா.
ம். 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 பேக்கப் டைம்னு சொன்னால் இது பொய்யான நேரம்.
பொய்யான நேரம் அதே அது அது அந்த அதுதான் அவற்றை அந்த முதல் வசனம்.
ம். முதல் வசனமாம். ம்.
பத்து மாற்றங்களின் நாயகன் என்றாலும் அவரின் நினைவோடை வற்றாதது. ஞாபக சக்தியில் அவர் ஒரு யானை என்கிறார்கள். மிகச் சிறிய நிகழ்வை கூட விரிவாக எடுத்துரைப்பார். பிடித்த பழைய பாடல்கள், வசனங்கள், நிகழ்வுகள் எல்லாம் சூப்பர் கம்ப்யூட்டர் போல அவர் நினைவில் இருக்கும். சரியோ வச்சிருப்பார்.
சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி வச்சிருப்பார். அவ்வளோ ஞாபக சக்தி.
அடுத்து நாங்கள் நீங்கள் இல்லாமல் இது சாத்தியமில்லை. அஜித் குமார் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரும் கார் ரேசருமான அஜித் குமார் கடந்த சில மாதங்களாக கார் ரேசிங்கில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்.
ம். சரி. ம்.
இவர் அஜித் குமார் ரேசிங் என்ற பெயரில் கார் ரேஸ் அணி வைத்திருக்கிறார். ஓஹோ, அதுவும் வச்சிருக்கிறார்.
ம்.
கடந்த ஜனவரியில் துபாயில் நடைபெற்ற இருபத்தி நாலு எச் ரேஸில் அஜித்குமார் ரேசிங் அணி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு போர்ஷே பிரிவில் மூன்றாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்தது. நாங்கள் எல்லாம் வாழ்த்து போட்டு நாங்கள் என்ன ஓ அந்த வெற்றியை தொடர்ந்து கடந்த மாதம் இத்தாலியில் நடந்த பன்னெண்டு எச் முகல்லோ சாம்பியன்ஷிப்பில் அஜித்குமார் ரேசிங் அணி மூன்றாம் இடத்தை பிடித்தது.
ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆயினது இல்லை மூண்டு மூட்டை அடிக்கிறாங்க.
இந்த ஓ இந்த வெற்றிகளை தொடர்ந்து ஏப்ரல் இருபது பெல்ஜியம் ஸ்டா பிரான்ஸ் கோர் ஷாம்ஸ் கார் ரேஸில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்திருந்திருக்கிறது.
தொடரடி தொடரடி.
தொடரடி அடுத்த பாடா முதலாம் இடத்து தல்ல.
ம்.
இந்த நிலையில் ரேசிங் முதல் வெற்றி வரை உங்களின் ஆதரவின்றி இதை செய்திருக்க முடியாது. ஸ்பா பிரான் கோர் ஷாம்ஸ் ரேஸில் இரண்டாம் இடம். இதை சாத்தியமாக்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி என்று அஜித்குமார் நன்றி தெரிவித்தார். இதுதான்டாப்பா இந்த ஆண்டு ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
மக்களை நேசிக்கிறது, மற்றவர்களை மதிக்கிறது, மற்றவர்களை மனிதராக எண்ணுவதெல்லாம் இவரை விட்டால் வேறு விதம் இல்லை என்றால் நான் சொல்லுவேன்.
ம்.
எந்த நடிகர்கள் ஆ மனிதன் அவர், நடிகைகளுக்கு அற்புதமானவர் தான் சொல்லுவார்.
ம்.
சரி, வந்து அது பீயோனோ உயர்ந்தவனோ மேக்கப்புக்காரனோன்ற கதை இல்லை. எல்லாரையும் சாப்பிட்டு கொண்டு கேட்டுட்டு தான் சாப்பிடுவார்.
ம்.
மற்றது எல்லாருக்கும் கொடுக்குற சாப்பாடு தான் அவருக்கும் வரும். மற்றது அவர் கடைசி நாள் அவற்றை செலவுலாம் முழு பேருக்கும் ஷூட்டிங்கில் எல்லாருக்கும் சமைச்சு தானே சமைச்சு தான் சாப்பாடு கொடுக்குறார், கொடுத்து தான் போவார்.
அப்படி.
அப்போ மனிதன் எப்படி கண்டுபிடிக்கலாமோ? கஷ்டம்.
ம்.
எல்லாத்தையும் எங்களுக்கு நேரம் இல்லையா பாருங்க, இவ்வளோ நான் I am busy என்று கூட ஓடிடுவான்.
பிஸி. ம்.
இலங்கை அகதிகளுக்கு குடியுரிமை கிடைக்க வேண்டும்.
ம்.
சசிகுமார் நடிகர்.
ம்.
அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. குடும்ப தலைவனாக சசிகுமார் நடிகர் சிம்ரன், மிதுன் ஜெய்சங்கர் மற்றும் யோகி பாபு, கமலேஷ், எம் எம் எஸ் பாஸ்கர், ரமேஷ் திலக், பகவதி பெருமாள் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர்.
எங்கண்ட
ம் ஷான் ரோல்டன் ஓ இப்படத்துக்கு இசையமைத்திருக்கிறார்கள். மே முதலாம் தேதி இப்படம் திரைக்கு வருகிறது.
ம்.
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியை சமாளிக்க முடியாமல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இலங்கையின் வல்வெட்டித்துறையிலிருந்து சென்னையில் குடியேறுகிறது ஈழத்தமிழர்கள் குடும்பம். அந்த ஏரியாவை விரும்பும் ஒரு குடும்பமாக எப்படி மாறுகிறோம் என்பதுதான் கதை.
ம்.
ஈழத்தமிழர்கள் குடும்பம் இலங்கையிலிருந்து வந்து சென்னையில் எப்படி வலிகளை மறைத்து சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்பதுதான் கதை. உலகத்தில் இருக்கும் எல்லா ஈழத்தமிழர்களுக்கும் இப்படத்தை பார்த்து ஆங்கிலம் கற்றுக்கொள்ளும் அதே நேரம் நம் குழந்தைகள் நம் தாய்மொழி தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஜாலியாக காமெடியாக நிறைய நல்ல விடயங்கள் பற்றி பேசுகிறது இப்படம்.
ம்.
அன் அன்பை போதிக்கிறது இப்படம். சிரித்துக்கொண்டே கருத்துள்ள இந்த நல்ல படத்தை பாருங்கள். இலங்கையிலிருந்து இங்கு வந்து அனா அகதிகளாக வாழும் ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குவதில் நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. அவர்கள் நம் மக்கள், நம் நாட்டில் அகதிகளாக இருக்கும் அவர்களுக்கு குடியுரிமை வழங்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படத்தில் அதையும் பேசியிருக்கிறோம்.
ம்.
இப்படத்தை பார்த்த பிறகு அரசு முன்வைத்து முன்வந்து அவர்களுக்கு குடியுரிமை வழங்கினால் அது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அதுவே இப்படத்தின் வெற்றியாகவும் இருக்கும் என்று பேசியிருக்கிறார்.
ம். நல்ல விஷயம்.
சசிகுமார் தான் டைரக்ட் பண்ணிக்கிறேன் செய்திருக்கிறார்.
ம்.
அவருடைய படம் நல்ல படம். எனக்கும் அவருடைய படம் விருப்பம், நல்லா டைரக்ட் பண்ணுவார். ஆனால் அவருடைய படத்துக்கு நாங்களும் எங்களை பற்றி இப்போ செய்திருக்கிறார். படத்தை பார்த்துவிட்டு அவருக்கு நிறைய ஆதரவு நாங்களும் வழங்குவோம் என கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். சினிமா பகுதியிலிருந்து இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
விடைபெறுவோம். பிறகு சந்திப்போம். என்ன?
பிறகு சினிமாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். போயிட்டு வரோம்.